Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 8 இன்ச் பாட்டில் வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. அதில் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்றத நம்ம வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். மினிமம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 5 or 6 varieties வந்து கொண்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து சாம்பிளுக்கு வந்து 5 or 6 varieties வந்து கொண்டு வந்திருக்கோம். அதில் என்னென்ன பிளான்ட்ன்றது நம்ம வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து கோல்டு ஸ்ட்ரைக் எல்லோ அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. ரொம்ப நிறைய பேருக்கு வந்து ஃபேவரட்டான கலர்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோல்டு ஸ்ட்ரைக் எல்லோ தான். பிளான்ட்டோட கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தியாகவே இருக்குது. ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக வந்து இருக்குது. இனிமேலுக்கு வந்து சீசன் ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேருக்கு வந்து சம்மர் டைமில் நிறைய பிளான்ட் வந்து டெத் ஆகிருக்கும். அவங்களுக்கு வந்து ஈடு கட்டுறதுக்கோசரம் நம்ம வந்து பிளான்ட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே வந்து லெஸ் பண்ணி கொடுக்குறோம். 8 இன்ச் பாட்லேயே வந்து கொடுக்குறோம். நீங்கள் எந்த கொரியரில் வேணால் வாங்கிக்கலாம். எஸ்டிஆர், ப்ரொபோஷனல், எம்எஸ்எஸ் இந்த 3 கொரியர் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கொரியரில் வேணால் வாங்கிக்கலாம். பிளான்ட்டோட கண்டிஷனில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே சேம் இதே பிளான்ட் குவாலிட்டியோடு நம்ம வந்து சென்ட் பண்ணுவோம். நீங்கள் எஸ்டி கொரியரில் வாங்கினீங்கன்னா பிளான்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 kg per 10 kg வந்துடும். மினிமம் வந்து ஒரு பாட்டுக்கு வந்து கொரியர் சார்ஜஸ் 150 வந்துடும். அதே வந்து ப்ரொபோஷ்னலாக சாயில் ரெடியூஸ் பண்ணி தான் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஒரு பிளான்ட்டுக்கு வந்து 60 ருபீஸ் வரும். ரெண்டு பிளான்ட்டுக்குன்னா 80 ருபீஸ் வரும். அதே வந்து எம்எஸ்எஸ்ல 2 பிளான்ட்டுக்கு வந்து 140 ருபீஸ் வரும். அந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன கொரியர் வாங்குறீங்கன்றது நீங்கள் வந்து சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணாவே போதுமானது. அதுக்கப்புறமா பிளான்ட்டோட நம்ம வந்து கண்டிஷன் நேம் ப்ளஸ் என்னென்ன பிளான்ட்டோட நேம் அப்படின்றத நம்ம வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தது கோல்டு ஸ்ட்ரைக் எல்லோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லாவெண்டர் ஃப்ரேக்ரன்ஸான வெரைட்டிஸ் தான். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ரெட் ஃபினாக்கோ அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. அதாவது பாலியந்தா ரெட்டுன்னு கூட சொல்லுவாங்க. இந்த வெரைட்டிஸை வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிளைமேட்டுக்கும், அதாவது காஷ்மீர் மாதிரி எல்லா கிளைமேட்டுக்கும் வந்து அடாப்ட் ஆகிற ஒரு வெரைட்டிஸ் தான். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ஒரு டச்சில் வந்து டபுள் வெரைட்டிஸ் வந்து இது வந்து ஒயிட் வித் வந்து பிங்க் கலர் வந்து வரக்கூடியது தான். ரொம்ப ரொம்ப பெருசாக வந்து வளராது, மீடியம் ஸ்டேஜில் தான். இது வந்து ஒரு டச் வெரைட்டினால கண்டிப்பாக ஃப்ளவர்ஸ் வந்து நல்ல பெரிய சைஸாகவே வந்து எதிர்பார்க்கலாம். ரொம்ப அதிகமாக வந்து ஃப்ளவர்ஸும் வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். அந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். டச்சில்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து இந்த வெரைட்டிஸ் மட்டும்தான் வந்து ஒரே ஒரு கலர்ஸ் மட்டும் நம்ம வந்து ஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து கோல்டு ஸ்ட்ரைக் எல்லோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்துருக்கோம். அந்த எல்லோ தான். பிளான்ட்டோட ஃப்ளவர்ஸோட கண்டிஷன் வந்து பார்க்கறதுக்கோசரம் நம்ம வந்து ஒரு வீடியோவை காட்டியிருக்கோம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ஒயிட் வந்து பட்டனுங்க. ரொம்ப பட்டன் கிடையாது. டச்சிலேருந்து அதாவது ஒயிட் அவலாஞ்சி வந்து இருக்கு இல்லையா, அந்த ஃப்ளவர்ஸோட மீடியம் ஸ்டேஜ், அதாவது செகண்ட் குவாலிட்டி அப்படின்றத வந்து சொல்லலாம். ஃப்ளவர்ஸும் ரொம்ப பெருசாகவே வந்து பூக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்க்குற எல்லா பிளான்ட்டும் எப்பயுமே வந்து பூத்துட்டு இருக்கிற வெரைட்டிஸ் தான் நம்ம வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தது ஒயிட் ஃபயர் ரோஸ் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. ஒயிட் கலர், அதாவது ஒயிட் வித் வந்து ரெட் கலர் வந்து ஷேடோ வந்தது தான். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து குல்கந்து பன்னீர்னு சொல்லுவாங்க. அதாவது எனி டைம் வந்து பூத்துட்டே இருக்கும். அந்த வெரைட்டிஸ் தான் வந்து கொண்டு வந்திருக்கோம். இது வந்து குல்கந்து பன்னீர் 8 இன்ச் பாட்டில் நல்ல பட்ஸோட வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நீங்களே பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஃப்ளவர்ஸு ப்ளஸ் வந்து பட்ஸு எந்த அளவுக்கு வந்து இருக்குன்னு பாருங்கள். ஒரே ஸ்டெம்மில் மினிமம் வந்து ஒரு 7-8 ஆச்சு பட்ஸ் வந்து இருக்கும். அந்த மாதிரி கண்டிஷனில் வந்து நம்ம குல்கந்து பன்னீர் வந்து ஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி இருந்தது வந்து காட்டு பன்னீர்னு சொல்லுவாங்க. அந்த பிளான்ட் வந்து இனிமேலுக்கு வராது. இனிமேலுக்கு வந்து வரது எல்லாமே வந்து குல்கந்து பன்னீர் தான் ஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். இதுவே வந்து குல்கந்து பன்னீர் வந்து 5 கேஜியில் வேணும்னா 80 ருபீஸ் வரும். அதே வந்து 8 இன்ச் பாட்னா 140 ருபீஸ் வருங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டிஸ் தான் ஒயிட் டைகர் ரோஸு. டைகரில் வந்து பார்த்திங்கன்னா 3 டைப்பான டைகர் ரோஸ் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது வந்து white tiger, yellow tiger, black tiger. நம்மகிட்ட வந்து இப்போதைக்கு வந்து 3 டைப்பான டைகர் ரோஸும் 8 இன்ச் பாட்டில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ஜெடிக்கு ஆரஞ்சு. இது வந்து ஒரு பட்டன் டைப்புன்னு கூட சொல்லலாம். ஏன்னா எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் வந்து பூத்துட்டே இருக்கும். பிளான்ட் வந்து சீக்கிரமாக க்ரோத் ஆகும், ரொம்ப வந்து லேட் ஆகாது, நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து க்ரோத் ஆகும். இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் வேணால் நம்மளோட நர்சரியை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். கேட்லாகும் அப்டேட் பண்ணியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்து.